வணக்கம், வணக்கம் to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, 12 டென்ஸையும் ஒரே வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். ஈஸியாக உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி எழுதி எழுதி பொறுமையாக தான் சொல்லிக் கொடுக்குறோம். நீங்களும் இது போல் ஒரு நோட்டு எடுத்து வச்சுக்கிட்டு எழுதி டெய்லி ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அவன் விளையாடுகிறான், அவன் விளையாடி கொண்டு இருக்கிறான், அவன் விளையாடி இருக்கிறான். ஒரே ஒரே சென்டென்ஸ் தான் எடுத்திருக்கோம். அதாவது ஒரே ஒரு வேர்பை வச்சு தான் 12 டென்ஸையும் இதில் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், அவன் காலையிலிருந்து விளையாடி கொண்டே இருக்கிறான். இப்போ ப்ரெசண்டில் பார்த்தீங்கன்னா 4 டென்ஸ் இருக்குது. அது போல் பாஸ்டில் 4, ஃப்யூச்சரில் 4, மொத்தம் 12. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ப்ரெசண்ட்டில் எப்படிலாம் அந்த ப்ளேங்கிற வார்த்தை எப்படிலாம் மாறுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ப்ளேங்கிற வேர்பை மட்டும்தான் எடுத்திருக்கோம். ப்ளே வேர்ப் 1, பிளேடு வேர்ப் 2, அதே பிளேடு வேர்ப் 3. ஓகேங்களா? இந்த ப்ளே வச்சு தான் நம்ம இன்னைக்கு 12 டென்ஸையும் பார்க்க போகிறோம். அவன் விளையாடுகிறான். இப்போ ப்ரெசண்ட்டில் ஒரு நிகழ்வு நடக்குது. ஓகேங்களா? அவன் விளையாடுகிறான். அவன் இதுக்கு முன்னாடி இது ப்ரெசன்ட் டென்ஸுங்கிறது நமக்கு தெரியணும். இது ப்ரெசன்ட் டென்ஸு. ப்ரெசன்ட் டென்ஸுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சப்ஜெக்டு, அப்புறமா வேர்ப் 1, வேர்ப் 1 கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ இல்லை ஐஇஎஸ்ஓ சேர்க்குற மாதிரி இருக்கும். அது வேர்பை பொறுத்து மாறும். ஓகேங்களா? சேர்க்காமலேயும் வரும், சேர்த்தும் வரும். எப்போ சேர்த்து வரும், எப்போ சேர்க்காம வரும் அப்படின்னா, ஐ, we, you, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வரும்போது வேர்ப் 1 அப்படியே போட்டோடணும். He, she, it இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வரும்போது வேர்பு கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ இல்லை ஐஇஎஸ்ஓ சேர்க்கணும். இது முதல்ல எல்லாருக்கும் அவசியம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு டென்ஸும் என்ன மாதிரி மாறுது, அதுக்கு என்ன சூத்திரம், எப்படி சென்டென்ஸை உருவாக்குறது அப்படிங்கிறது இது நம்ம அவசியம் எல்லாரும் ஒரு நோட்டு போட்டாவது நம்ம எழுதி படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ப்ரெசன்ட் டென்ஸ்னால் சப்ஜெக்ட் இருக்கும், அது பக்கத்தில் வேர்பு வந்துடும். வேர்பு கூட எஸ் சேரும், சேராமலையும் இருக்கும். எப்போ சேரும் அப்படின்னா ஐவி, எப்போ சேராது அப்படின்னா I, we, you, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வரும்போது வேர்பு கூட எஸ் சேராது. எப்போ சேரும்? He, she, இட்டு இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வரும்போது வேர்பு கூட கட்டாயமாக எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ ஐஇஎஸ்ஓ சேரும். ஓகேங்களா? இதுதான் ப்ரெசன்ட் டென்ஸுக்குடைய ஃபார்முலா. இப்போ பாருங்கள், அவன், அவன்கிறதுக்கு என்ன இங்கிலீஷில்? He. Very குட்ங்க. He subject போட்டோமா? சப்ஜெக்ட்டுக்கு அப்புறமா என்ன வரணுங்க? வேர்பு தான் வரணும். அவன் என்ன பண்ணுறான்? விளையாடுகிறான். விளையாடுறதுக்கு என்னங்க வேர்பு? ப்ளே. He play. முன்னாடியே சொல்லிட்டோம், he, she, இட்டுலாம் வந்தால் வேர்பு கூட எஸ் இல்லை இஎஸ் இல்லை ஐஇஎஸ் சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நம்ம எஸ் மட்டும் சேர்த்தா போதும். He plays. சில வேர்பு எஸ் எடுக்கும், சில வேர்பு இஎஸ் எடுக்கும், சில வேர்பு ஐஇஎஸ் எடுக்கும். ஓகேங்களா? அது வேர்பை பொறுத்து தான் நம்ம இதை போடுற மாதிரி இருக்கும். He plays, அவன் விளையாடுகிறான், அவ்வளோதாங்க. ஓகேங்களா? அவன் தினமும் விளையாடுறான் அப்படின்னா he plays every day. இந்த இடத்துல எவ்ரி டேங்கிற வார்த்தையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவன் விளையாடுகிறான். இப்போ ப்ரெசண்ட்டில் ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதை ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லணும். ஃபஸ்ட்டு சப்ஜெக்டு, அப்புறமா verb. He plays every day, அவன் தினமும் விளையாடுறான் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக பாருங்க, அவன் விளையாடி கொண்டு இருக்கிறான். அவன் விளையாடி, இது விளையாடுகிறான். இங்கே என்ன சொல்லியிருக்கோம்? அவன் விளையாடி கொண்டு. இந்த கொண்டுங்கிற வார்த்தையை பார்த்துட்டாலே இப்போ நம்ம பார்க்குற நேரம் அவன் விளையாடிட்டு இருக்கான்னு அர்த்தம். இப்போ பார்க்குற நேரம் அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? விளையாடி கொண்டே இருக்கிறான். அந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இந்த டென்ஸுக்கு பேர் தான் present continuous tense. Present continuous tense. கண்டினியூஸ்னால் என்ன வேணும்? தொடர்ந்து நடக்கிறதுக்கு பேர் தான் கண்டினியூஸ். அப்போ தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸு. இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸுக்கு பாருங்கள், இதே மாதிரி ஃபார்முலா என்ன அப்படின்னா ஐ ஐ வந்தால் அவங்க கூட ஆம், ஐ ஆம் ப்ளஸ் வேர்ப் ஒன்று கூட ஐஎன்ஜி ஆட் பண்ணணும். ஓகேங்களா? இதெல்லாம் ஃபார்முலா. நம்ம இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டா தான் எந்த டென்ஸுக்கு எப்படி போடணுங்கிறது தெரியும். அடுத்ததாக பாருங்கள், he, she, இட்டு இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா இவங்க கூட இஸ்ஸு ப்ளஸ் வேர்ப் ஒன்று ஐஎன்ஜி. ஐஎன்ஜி சேர்க்கணுங்க. ப்ரெசன்ட் கண்டினியூஸ்னாலே வேர்போட ஐஎன்ஜி சேர்க்கணும். We, you, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டாக வரும்பொழுது ஆர் வேர்போட ஐஎன்ஜி ஆட் பண்ணணும். அவ்வளோதாங்க, இது தெரியணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அவன் விளையாடி கொண்டு இருக்கிறான். இப்போ அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ இதுக்கு ஃபார்முலா தெரியும். இப்போ இதுக்கு நம்ம எழுதிடலாம் இல்லையா? அவன், அவனுக்கு என்ன இங்கிலீஷில்? ஹீ. அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்கள். ஹீக்கு என்ன வரும்? இஸ் வரும். He is, he is போட்டோம். வேர்பு கூட என்ன சேர்க்கணுங்க? ஐஎன்ஜி சேர்க்கணும். ப்ளே கூட ஐஎன்ஜி சேர்த்துக்கணும். He is playing. அவ்வளோதாங்க. He is playing now. இப்போ அவன் விளையாடி கொண்டு இருக்கிறான். இந்த நவ் நம்ம சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்கலன்னாலும் பிரச்சனையே கிடையாது. He is playing அப்படின்னா அவன் விளையாடி கொண்டு இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? கிளியராக இருக்குங்களா? இந்த ஃபார்முலாலாம் நீங்கள் அழகாக ஒரு நோட்டு போட்டு, தயவுசெய்து ஒரு நோட்டு போட்டு இப்படியே எழுதி வச்சு படித்து பாருங்கள். நீங்களாக ஒரு வேர்பு இது போல் நீங்களாக ஒரு வேர்பு என்ன வேர்பு வேணாலும் எடுத்து இதே போல் 12 டென்ஸ்லையும் எழுதி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்தது போகலாங்களா? அடுத்ததாக பாருங்கள், அவன் விளையாடி இருக்கிறான். அவன் விளையாடி இருக்கிறான். இது பார்த்தீங்கன்னா present perfect tense. Present perfect டென்ஸுனாலே முடிஞ்சு போன விஷயந்தான். ஆனால் அது இப்போ ப்ரெசண்ட்டோட ஏதோ ஒரு வகையில் தொடர்புல இருக்கும். ஏதோ ஒரு தொடர்புல இருந்தால் மட்டும்தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸு நம்ம பேசுவோம். அவன் விளையாடி இருக்கிறான். இப்போ பாருங்கள், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கு என்ன, எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்ஜெக்ட்டுங்க சப்ஜெக்ட் வரும். அவங்க கூட ஹேவோ அல்லது ஹேஸோ போட்டு வேர்ப் 3 போடணும். வேர்பு 3 போடணும். சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஹேவோ அல்லது ஹேஸோ போட்டு வேர்ப் 3 போடணும். I, we, you, தேய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா I, we, you, தே இவங்களுக்கெல்லாம் என்ன வருங்க? இது நமக்கு ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும். இவங்களுக்குலாம் ஹாவ் வரும். அவங்க கூட வேர்ப் 3 போட்டுக்கிறோம். He, she, it இவங்களுக்கெல்லாம் ஹேஸ் வரும். ஹேஸ் போட்டு வேர்ப் 3 போடணும். அவ்வளோதாங்க. ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸுனாலே have has வரும். சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி have has போட்டு வேர்ப் 3 போடணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு சொல்கிறது அதை. அவன், அவனுக்கு என்னங்க இங்கிலீஷில்? ஹீ. ஹீக்கு என்ன வரும்? Has. He has. Verb 3 play, played, played. He has played. அவன் விளையாடி இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ ஏதாவது ஒரு கேம், இப்போ வந்து யாராவது ஃபுட்பால் விளையாடுவாங்க. நீ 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 இந்த கேம் விளையாடுருக்கியா அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ பக்கத்தில் இருக்கிற சொல்லுவாங்க, அவன் விளையாடிருக்கிறான், ஃபுட்பால்லாம் அவன் என்ன பண்ணியிருக்கான், விளையாடி இருக்கிறான், அவனுக்கு அப்போ தெரியும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? He has played, அவன் விளையாடி இருக்கிறான். அடுத்ததாக பாருங்க, அவன் காலையிலிருந்து, எப்பையிலிருந்து? காலையிலிருந்து விளையாடி கொண்டே இருக்கிறான். இந்த கொண்டேங்கிற வார்த்தையை பார்த்துட்டாலே நீங்கள் வேர்பு கூட ஐஎன்ஜி கட்டாயமாக ஆட் பண்ணணும். ஓகேங்களா? காலையிலிருந்து, இது வந்து ஒரு, அதாவது எவ்வளோ நேரம் அவங்க விளையாடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விளையாடுறதை விட, அவங்க விளையாடுற ஆக்ஷனை விட அவங்க எவ்வளோ நேரமாக விளையாடுறாங்கங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த மாதிரி ஆக்ஷனை விட அவங்க எவ்வளோ நேரமாக அந்த வேலையை செய்கிறாங்கன்னு சொல்லி அந்த டயத்துக்கு ஃபோக்கஸ் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கும்போது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில் தான் பயன்படுத்துகிறோம். Present perfect continuous tense. Present perfect continuous tense பாருங்கள். இதுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்டு அதே போல் தான் ஹேவோ அல்லது ஹேஸோ, மேலே பார்த்த மாதிரியே சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஹாவ் அல்லது ஹேஸ் போட்டு ப்ளஸ் பீன், பீனுங்கிற வார்த்தையை சேர்த்து அது கூட வேர்போட ஐஎன்ஜி ஆட் பண்ணுங்க. இதுக்கு பேர் தான் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஓகேங்களா? அவன் காலையிலிருந்து விளையாடி கொண்டே இருக்கிறான். காலையிலிருந்தே விளையாடிக்கிட்டே இருக்கான், இன்னமும் விளையாடிக்கிட்டு தான் இருக்கான். ஓகேங்களா? இப்போ இதை எப்படி எழுதலாம்? அவன், ஹீ, ஹீக்கு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம் இல்லையா? He, she, இட்டுலாம் வந்தால் ஹேஸ் வரும். He has, ஹேவோ ஹேஸோ சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹேஸ் போட்டுக்கிட்டோம். அதுக்கு பக்கத்தில் been. He has been play தான் வேர்பு, அவங்க கூட ஐஎன்ஜி ஆட் பண்ணிக்கிறோம். He has been playing, அவன் விளையாடி கொண்டே இருக்கிறான். எப்பையிலிருந்து? காலையிலிருந்து. சின்ஸ் மார்னிங். சின்ஸ் மார்னிங்னா காலையிலிருந்து அவன் விளையாடி கொண்டே இருக்கிறான். இப்போவும் அவன் விளையாடிக்கிட்டு தான் இருக்கிறான். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம விளையாடுற நிகழ்வை விட அவன் எவ்வளோ நேரம் அதை பண்ணுறாங்கங்கிறதுக்கு ஃபோக்கஸ் கொடுக்கும்போது தான் இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸு பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? சின்ஸு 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 ஃபார் இதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். சின்ஸு எப்போ யூஸ் பண்ணலான்னா ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும், ஆரம்பிக்கிற நேரம் இருக்கும். இது பாருங்கள், ஆரம்பிக்கிற நேரம் காலையிலேருந்து. ஓகேங்களா? ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும். எதுக்கு? சின்ஸு. சின்ஸு போடணுன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும். இதே ஃபார் போடுறோம் அப்படின்னா ஒரு டூரேஷன், அதாவது பர்டிகுலர் பாயிண்ட் அங்கே இருக்காது, ஸ்டார்டிங் பாயிண்ட் அங்கே இருக்காதுங்க. இவ்வளோ நேரம், ஒரு 2 மணி நேரமா, இல்லை 3 மணி நேரமா, இல்லை ஒரு வாரமா, இல்லை ஒரு மந்த்தா, இப்படி ஒரு தோராயமாக சொல்லுவோம். அதுக்கு தான் ஃபார். ஓகேங்களா? டூரேஷன், அதனோட கால அளவை சொல்கிறது ஃபார். சின்ஸ் சொல்லும்போது ஸ்டார்டிங் பாயிண்ட்டை சொல்லும்போது தான் சின்ஸ் போடுவோம். இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கே உண்டான க்ளூ வேர்டு சின்ஸு, ஃபார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, அவன் இப்போ பார்த்தது எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸுக்குள்ள 4 டென்ஸும் பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது பாஸ்ட் டென்ஸுக்கு உள்ள 4 டென்ஸும். இது past tense, simple past tense. அவன் நேற்று விளையாடினான். அது முடிஞ்சு, இது இல்லை பாஸ்ட் டென்ஸில் வர 4 டென்ஸுமே முடிஞ்சு போன விஷயந்தான். ஓகேங்களா? அவன் நேற்று விளையாடினான். இதுக்கு பாருங்க, சப்ஜெக்டு அவங்க கூட வேர்ப் டூ, அவ்வளோதாங்க. ஈஸியாக முடிச்சிடலாம். எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் சப்ஜெக்டை போட்டு வேர்ப் டூவை போட்டுடுறோம். அவன், ஹீ, ஹீக்கு சப்ஜெக்ட் போட்டோடனே வேர்ப் போடுறோம். பிளேடு, he played. எப்போ? நேற்று. He played yesterday. அவன் நேற்று விளையாண்டான் அப்படின்னு சொல்கிறோம். பேச்சு வாக்கில் சொல்லணும்னா விளையாண்டான், விளையாடினான். He played yesterday. அவன் நேற்று விளையாடினான். அடுத்ததாக பாருங்க, அவன் விளையாடி கொண்டிருந்தான். அவன் விளையாடி கொண்டிருந்தான். ஏற்கனவே இந்த மாதிரியே பார்த்துருப்போம் பாருங்க. அவன் விளையாடி கொண்டு இருக்கிறான். விளையாடி கொண்டு இருக்கிறான்னா இப்போ அவன் விளையாடி கொண்டு இருக்கிறான். நல்லா வார்த்தையை நல்லா கவனிங்க. விளையாடி கொண்டு இருக்கிறான்னா இப்போ நம்ம பார்க்குற நிமிஷம் கூட அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? விளையாண்டுக்கிட்டு இருக்கான். இது பாருங்க, விளையாடி கொண்டிருந்தான். அவன் விளையாண்டுக்கிட்டு இருந்தான், அப்போ விளையாண்டுக்கிட்டு இருந்தான். ஓகேங்களா? பாஸ்டில் அவன் கொஞ்ச நேரம் அந்த நிகழ்வை என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான்? தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கான். இதுக்கு பேர் தான் பாஸ்ட்டு கண்டினியூஸ் டென்ஸ். பாஸ்டில் ஒரு நிகழ்வு கொஞ்ச நேரம் நடந்துக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அதுதான் அவன் விளையாடி கொண்டிருந்தான். இதுக்கு பாருங்க, சப்ஜெக்டு கூட வாசோ இல்லை வேறோ வரணும். அதுக்கப்புறமா வேர்ப் ஒன்று கூட ஐஎன்ஜி. விளையாடி கொண்டு, அந்த கொண்டுங்கிற வார்த்தையை பார்த்துட்டாலே வேர்பு கூட ஐஎன்ஜி கட்டாயமாக ஆட் பண்ணணும். எந்தெந்த சப்ஜெக்ட் கூட வாஸ் வேர் வரும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஐ, he, she, it இவங்களுக்கெல்லாம் வாஸ் வரும். We, you, தே இவங்களுக்கெல்லாம் வேர் வரும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல அவன், ஹீ, ஹீக்கு வாஸ், he was playing, விளையாடு. ப்ளே கூட ஐஎன்ஜி ஆட் பண்ணிக்கிறோம். He was playing, அவன் விளையாடி கொண்டு இருந்தான். இருந்தான் முடிஞ்சு போன விஷயம். He was playing, அவன் விளையாடி கொண்டு இருந்தான். இப்போ பாருங்க, அவன் விளையாடி இருந்தான். அவன் விளையாடி இருந்தான். இது பார்த்தீங்கன்னா past perfect tense. Past perfect tense. அவன் விளையாடி இருந்தான். இதனுடைய ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டுக்கு பக்கத்தில் Had plus verb 3. Have ஹேஸ்லாம், have has had இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா verb 3 போடணும். ஓகேங்களா? Have has வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கு வரும். பாருங்க, have has யாருக்கு வருவாங்கன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு வருவாங்க. சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஹேவோ ஹேஸோ மாறுவாங்க. இது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸுங்கிறதுனால எல்லா சப்ஜெக்ட்டுமே ஹேடு ப்ளஸ் verb 3. ஓகேங்களா? இப்போ இதை எப்படி எழுதலாம்னு பாருங்கள். He had played. அவன் விளையாடி இருந்தான். Subject had verb 3. He had played. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, அவன் 3 மணி நேரமாக விளையாடி கொண்டே இருந்தான். இருந்தான், இருக்கிறான் அப்படின்னா தான் ப்ரெசண்ட்டு, இருந்தான் அப்படின்னா அது பாஸ்ட் டென்ஸ் தான். ஆனால் இங்கே பாருங்க, அவன் விளையாடுறத விட எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க? அவன் எவ்வளோ நேரம் விளையாண்டான், எவ்வளவு நேரம், அதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கு பாருங்க, இந்த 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 டென்ஸுக்கு பேர் தான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஏன் கண்டினியூஸ் டென்ஸ்னு சொல்கிறோம்? கொண்டே, பாஸ்ட்லையும் ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அது எவ்வளோ நேரமா? 3 மணி நேரமா. ஓகேங்களா? அவன் விளையாடுற நிகழ்வை விட டயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாஸ்டில் பேசியிருக்காங்க, முடிஞ்சு போன விஷயத்துக்கு பேசியிருக்காங்க. அப்போ subject plus had been, had been plus வேர்போட ING சேர்க்கணும். எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் ஹேட் பீன் ப்ளஸ் வேர்போட ஐஎன்ஜி. இப்போ பாருங்க, அவன் he had been, he had been playing. அவன் விளையாடி கொண்டே இருந்தான். எவ்வளோ நேரமா? 3 மணி நேரமா. இங்கே ஃபார் வருமா, சின்ஸ் வருமா? ஒரு டூரேஷன், இவ்வளோ நேரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது ஒரு டூரேஷன். ஃபார் 3 ஹவர்ஸ்.
அவன் 3 மணி நேரமாக விளையாடி கொண்டே இருந்தான் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ அடுத்ததை பாருங்க. இப்போ பார்க்க போகிறது ஃப்யூச்சர். ஃப்யூச்சரில் இருக்கிற 4 டென்ஸும் பார்க்க போகிறோம். அவள் சமைப்பாள். அவள் சமைப்பாள். ஃப்யூச்சருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சிம்பிள் ஃப்யூச்சர் டென்ஸு. அதுக்கு ஃபார்முலா பாருங்கள். Subject plus will plus verb 1. எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் வில் சேர்த்து வேர்ப் 1 சேர்த்துக்கிறோம். அவள் இனிமே தான் சமைக்க போகிறான். இந்த ஃப்யூச்சர் டென்ஸுனாலே இனிமே தான் நடக்க போகுது. இனிமே நடக்க போகிற நிகழ்வையே 4 இதாக பிரித்து சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த சூழலில் எதை பயன்படுத்தலாங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். எதிர்காலத்தில் ஒரு நிகழ்வு நடக்க போகுதுங்கிறத 4 ஆங்கிளில் சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஆங்கிள் பாருங்கள். She will verb வந்து பார்த்தீங்கன்னா சமைப்பால்னு இந்த இடத்துல கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் குக்கு போட்டுக்கலாம். She will cook, அவள் சமைப்பாள், இனிமே தான் சமைக்க போகிறா. இப்போ நம்ம வந்து பிளேங்கிற வேர்பு தானே எடுத்திருக்கோம். அதே பிளேங்கிற வேர்பை எப்படி எழுதலாம்? சாரி, he, இந்த இடத்துல நான் ஹீ போட்டுட்டனோ என்னமோன்னு பார்த்தேன். ஷீ தான். ஷீ அவள் சமைப்பாள். She will cook. அதனால தான் சாரி சொன்னேன், தப்பாக எழுதிட்டனோ என்னமோன்ட்டு. அவன் விளையாடுவான். He will play, அவன் விளையாடுவான். சப்ஜெக்டுக்கு அப்புறம் வில்லு, அதுக்கப்புறம் வேர்ப் 1 போட்டோம். அடுத்ததாக பாருங்க, அவன் விளையாடி கொண்டு. இந்த கொண்டுங்கிற வேர்பு வார்த்தையை நம்ம சொல்லிட்டாலே அங்கே என்ன சேர்க்கணுங்க? வேர்பு கூட கட்டாயமாக ஐஎன்ஜி ஆட் பண்ணணும். இது என்ன டென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். இனிமே தான் இந்த நிகழ்வு தொடர்ந்து நடக்க போகுது, இனிமே தான் நடக்க போகுது. ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்டும், எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் அவங்க கூட will be சேர்த்து வேர்ப் 1 கூட ஐஎன்ஜி ஆட் பண்ணுறோம். இதுதான் ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸுக்கு formula. Subject will be plus வேர்போட ING. இப்போ சொல்லுங்க, அவன் விளையாடி கொண்டு இருப்பான், இனிமே தான் செய்ய போகிறான். He will be, he will be விளையாடி, பிளேயிங், He will be playing. அவன் விளையாடி கொண்டு இருப்பான். ஓகேங்களா? எதிர்காலத்தில் நான் இந்நேரம்லாம் நான் விளையாடிக்கிட்டு இருப்பேன் நாளைக்கு. இப்போ நம்ம ஃப்ரெண்டு கேட்பாங்க, நாளைக்கு நீ இந்நேரம் என்ன பண்ணுவேன்? நாளைக்கு இந்நேரம்லாம் நான் விளையாண்டுக்கிட்டு இருப்பேன் சொல்லுவோம் இல்லைங்களா? நாளைக்கு இந்நேரம், இந்நேரம் அப்படிங்கிற வார்த்தை கூட சேர்த்துக்கலாம். அவன் இந்நேரம் விளையாடி கொண்டு இருப்பான் அப்படின்னா பை this time. இந்நேரம் அப்படின்னா by this time, by this time. ஓகேங்களா? இல்லைன்னா டுமாரோ அப்படி கூட இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். He will be playing by this time இல்லை he will be playing tomorrow. நாளைக்கு நான் விளையாடி கொண்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, அவன் இந்நேரம், இங்கேயே நான் இந்நேரம் சேர்த்துருக்கேன் பாருங்க. இந்த இடத்துல இப்போ நம்ம டுமாரோ வச்சுக்கலாம். டுமாரோ, நாளைக்கு நான் விளையாடி கொண்டு இருப்பேன். He will be playing tomorrow. ஓகேங்களா? கிளியராக இருக்குங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்க, அவன் இந்நேரம் விளையாடி கொண்டு இருப்பான். இது பார்த்தீங்கன்னா future perfect tense. Future perfect tense. எதிர்காலத்தில் இந்நேரம் அந்த செயல் முடிஞ்சு இருக்கும் அப்படின்னு இப்போவே நம்ம பேசுகிறோம். நாளைக்கு நேரம் நான் விளையாடி முடிச்சிருப்பேன் அப்படிங்கிறத நம்ம இப்போவே சொல்கிறோம். முடிஞ்சு நாளைக்கு நேரம் முடிய போகிற, முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு செயலை நம்ம இப்போ பேசுகிறோம். இதுக்கு பாருங்க, சப்ஜெக்ட். இந்த பர்ஃபெக்ட்னாலே முடிஞ்சு போன நிகழ்வு தாங்க. முடிஞ்சு போன நிகழ்வை தான் நம்ம தொடர்பு படுத்தி பேசுவோம். ஓகேங்களா? ஃப்யூச்சரோடு தொடர்பு படுத்தி பேசுகிறது தான் ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸு. சப்ஜெக்ட், எல்லா சப்ஜெக்ட்டுங்க, எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் சப்ஜெக்ட், அவங்க கூட will have சேர்க்கணும். Will have, அடுத்தது வேர்ப் 3 வரும். பர்ஃபெக்ட் டென்ஸுனாலே வேர்ப் 3 போட்டணும். இப்போ பாருங்க, அவன் he will have played, he will have played by this time. இந்நேரம் அவன் விளையாடி இருப்பான். நாளைக்கு இந்நேரமாலாம் அவன் என்ன பண்ணியிருப்பான்? அந்த செயலை விளையாண்டு முடிச்சிருப்பான். ஓகேங்களா? He will have played by this time. அடுத்தது நாலாவது 12வது டென்ஸ் வந்துட்டாங்க இதோட. ஓகேங்களா? அவன் 3 நாட்களாக விளையாடி கொண்டே இருப்பான். இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கு போகிறாங்க, அவன் 3 நாளாக விளையாடணுங்க. அவன் 3 நாளாக அவன் என்ன பண்ணணும்? எதிர்காலத்தில் அவன் விளையாண்டுக்கிட்டே இருப்பான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஃப்யூச்சர் டென்ஸுனாலே இனிமே தான் நடக்க போகுது. 3 நாட்களாக விளையாடி கொண்டே, அந்த கொண்டேனால வேர்பு கூட கட்டாயமாக என்ன செய்யணுங்க? ஐஎன்ஜி ஆட் பண்ணணும். இது பாருங்கள், இந்த tense future perfect continuous tense. இதுக்கு பேர் ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஓகேங்களா? இவங்க பாருங்க, he will have, he will have been சேர்க்கணுங்க. இங்கே will have சேர்த்தோம் இல்லைங்களா? அவங்க கூட எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் இதே தான். He will have been, இந்த பீனுங்கிற வார்த்தையை கட்டாயமாக சேர்த்துக்கணும். He will have been வேர்போட ING playing, அவ்வளோதாங்க. அவன், சாரி, இங்கே இன்னும் 3 நாட்களாக, for 3 days. He will have been playing for 3 days. அவன் 3 நாட்களாக விளையாடி கொண்டே இருப்பான் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம் அவன் 3 நாளாக விளையாடிக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்குங்களா? இதை அழகாக ஒரு நோட்டு போட்டு தயவு செய்து இதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு இதே போல் நீங்களும் தமிழில் எழுதி 12 டென்ஸையும் வேற ஒரு வேர்பு வச்சு நீங்கள் எழுதி பாருங்கள். எழுதி பாருங்கள். சூழல் அமையும் போது எந்த டென்ஸை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கரெக்டாக பயன்படுத்துங்க. இப்போ உங்களுக்கான ஹோம்ஒர்க் பாருங்கள். அவன் தூங்கினான். அவன் இந்நேரம் தூங்கி கொண்டு இருப்பான். அவன் காலை 9 மணியிலிருந்து தூங்கி கொண்டு இருக்கிறான். அவன் தூங்கி இருந்தான். இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.